நல்லா பொரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லாவே பொரியுதுன்னு. சூப்பராக மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே இன்றைக்கி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி பிறக்குது, அதனால் வந்து நான்வெஜ்லாம் நம்ம செய்ய மாட்டோம். அதனால் வந்து இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி சண்டேவில் வந்து நம்ம வந்து மீன் வாங்கின்னு வந்திருக்கேன். மீன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங் மீன் தான், நிறைய எல்லாத்தையும் கலந்த மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் வந்து நான் கலந்த மீன் வாங்கின்னு வந்துட்டேன். நம்ம வந்து சாதம் வடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொச்சிக்கிட்டு இருக்கு. மீன் குழம்பு மீன் குழம்பு கொச்சிக்கிட்டு இருக்கு. மீன் குழம்பு கொச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இது கொதிக்கிட்டோன்ட்டு பார்த்தீங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் வறுக்கலாம், வறுக்கிறதுக்கு வந்து மசாலா போட்டுக்கலாம் பாருங்க. குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன், வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பெரிய மீன்லாம் வந்து நம்ம வறுத்துக்கலாம், சின்ன சின்னதாக இருக்கிறது மட்டும் குழம்பு போட்டுக்கலாம். குழம்புல போட்டால் பார்த்தீங்கன்னா அதிகமாக பசங்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க குழம்பு மீன்லாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வறுக்கிறதுக்கு நிறைய வச்சுட்டேன். ஏன்னா குழம்பு மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. குழம்புல போடுற மீன் தான் அதிகமாக சாப்பிட்ணும். ஆனால் வந்து குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இதில் மசாலாலாம் இருக்கிறதுனால இந்த டேஸ்ட்டு தான் நல்லா பிடிச்சிருக்குது. அதனால் வந்து நம்ம குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் மீதி எல்லாத்தையும் வந்து நம்ம வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வறுக்கிறதுக்கு வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாம்பார் மிளகாய் தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே பார்த்திங்கன்னா கார மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போ இப்போ வந்து கார மிளகாய் தூள் போட்டுக்கலாம்.
Step by step.
காரத்துக்கு இது தேவை, கார மிளகாய் தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழைலாம் நம்ம வாங்கிட்டு வந்தோம், அதையும் வந்து நம்ம போட்டுக்கலாம். கருவேப்பிலாம் போட்டிங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சோம்பு நசுக்கிக்கலாம், இருந்தாலும் நான் பவுட்ரு இருக்கிறதுனால லைட்டாக பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை வந்து இதை நல்லா நசுக்கி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நசுக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நசுக்கின பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மஞ்சத்தூளும் ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம நல்லா மீனெல்லாம் கழுவி இருப்போம். அதனால் வந்து நான் லைட்டாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம அந்த மீனோட கவுச்ச ஸ்மெல்லாம் அதிகமாக வராமல் இருக்கும். பாருங்கள், அதையும் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ம் காட்டு, இங்கே காட்டு, இதை காட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மீன்லாம் நல்லா மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மீன் என்னென்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணா மீன், பாறை மீன், பண்ணா மீன், சங்கரா மீன், அப்புறம் வந்து காணாங்கத்தை மீன், இதெல்லாம் எல்லாமே மிக்சிங்கில் இருக்குது. நான் காணாங்கத்தை மீன், ப பண்ணா, கொஞ்சம் வந்து கார மீன், இதெல்லாம் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணா மீனும் பாறை மீனும் இருக்குது. அதை வந்து அப்படியே நல்லா மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு எப்படி கொதிச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழம்பு கொதிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இருந்ததுன்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ மீன் மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீன் போட்டாச்சு. கூடவே கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீன்லாம் வேகட்டும். குழம்பு நல்லா கொச்சிருச்சு. பார்க்கலாம் எப்படி கொச்சிருக்குன்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீன் குழம்பு நல்லா கொச்சி மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வடவம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். வடவம் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்படி இடையே இருக்கும். இப்போ வந்து வடவம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் பாருங்கள், வடவம் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து நான் வீட்டிலே செஞ்சது. இந்த வடவத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து இந்த வடவம் சே சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வடவம் போட்டு தாளித்து சாப்பிட்டோன்னா ரொம்ப வாசனையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பொரிஞ்சிடுத்து பாருங்க. இதை வந்து நம்ம குழம்பு மேலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி மீன் வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மீன் வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வறுக்கிறதுக்கு வந்து பேன் வச்சுருக்கேன். மீன் பாருங்க, மசாலாலாம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஊறிடுத்து. இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் மீன் வறுக்கிறதுக்கு. அதுவும் வந்து மீனை வந்து பொரிக்கலாம்.
ஆனால் ஸ்மெல்லு அப்படியே கம கமக்குது அந்த மீன் குழம்பு ஸ்மெல்லு.
நல்லா வாசனையாக இருக்குது. வடகம் போட்டு தாளிச்சோம்ல, அதான் வந்து சூப்பராக வாசனை. ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய்லாம் நல்லா காஞ்சிருது. இப்போ வந்து மீன் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். அப்படியே முழுசு முழு முழுசு முழுசாக அப்படியே வறுத்துக்கலாம். நல்லா பொரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா அழகே பொரியுதுன்னு. ஒரு பக்கம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா மறுபக்கம் திருப்பி விடலாம். இப்போ ஒரு பக்கம் பொரிஞ்சிருச்சு, நம்ம வந்து இதை திருப்பி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ் மீன் நல்லா பொரியுது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் மீன் நல்லா பொரிஞ்சிருத்து பாருங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மீன்லாம் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக பொரிச்சிருக்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.